இப்படி சேலம் மாவட்டம் எடப்பாடி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் அகல் விளக்குகள் தயாரிக்கும் பணி சூடுபிடித்துள்ளது. மேல்சித்தூர், குறுக்கப்பட்டி, ஆலச்சம்பாளையம், மேட்டுத்தெரு, மயிலம்பட்டி, தேவூர், கோனேரிப்பட்டி, கொங்கனாபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் மண்பாண்டங்கள் தயாரிப்பு தொழிலில் ஈடுபட்டு வருகின்றனர். பொங்கல் பண்டிகைக்கு மண்பானைகள், தீபாவளி மற்றும் கார்த்திகை தீபத்தின் போது அகல் விளக்குகள் மற்றும் கோடை காலத்தில் தண்ணீர் வைப்பதற்கான பானைகள் உள்ளிட்டவற்றை தயாரித்து விற்பனை செய்வது வழக்கம். அந்த வகையில் தற்போது கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு அகல் விளக்குகள் தயாரிக்கும் பணி சூடுபிடித்துள்ளது.
மண் வந்து ஏரியிலேருந்து அள்ளி கொண்டு வந்து கொட்டிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு விலைவாசி வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக குறைஞ்சிருக்குது. இந்த டைம் போன வருஷத்துக்கு கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் வந்து எங்களுக்கு நிறைய குறைஞ்சிச்சு. போன வருஷம் பத்தாயிரம் செஞ்சோன்னா இந்த வருஷம் ஒரு எட்டாயிரம் தான் செஞ்சுருக்கிறோம். எங்களுக்கு வந்து கவர்மெண்ட்லேருந்து ஒரு இபி வந்து கொஞ்சம் மானியம் பண்ணாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஒரு முகம், இருமுகம், மூன்று முகம், நான்கு முகம், ஐந்து முகம், பாவை விளக்கு, மயில் விளக்கு, அன்ன விளக்கு என விதவிதமான விளக்குகளை தயாரிக்கும் நிலையில் பல்வேறு பகுதிகளிலிருந்து வரும் வாடிக்கையாளர்கள் அவற்றை வாங்கி செல்கின்றனர். குறிப்பாக சாதாரண அகல் விளக்கு எழுபது பைசாவுக்கும் நூறு விளக்குகள் எழுபது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகின்றன.
எங்களுக்கு வந்து மண் வந்து பற்றாக்குறையாக இருக்குது. இது வந்து கவர்மெண்ட் வந்து வருஷத்தில் ஒரு டைம் மட்டும் அளிக்கிற மாதிரி எங்களுக்கு வந்து சொல்கிறாங்க. ஆனால் எங்களுக்கு வருஷம் முழுவதும் இது வந்து கிடைக்கணும்னு நாங்கள் ஒரு கோரிக்கையை வந்து க தமிழ்நாடு அரசுக்கு வச்சுக்கிறோம். போன டைமோட இந்த தடவை கம்மியாக தான் பண்ணோம். ஏன்னா போன தடவை வந்து மண் கொஞ்சம் நிறைய கிடச்சிது. இந்த தடவை வந்து எங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் கிடச்சிது. அதனால நாங்கள் வந்து கம்மியாக தான் பண்ணோம் இந்த தடவை.
இப்படி அகல் விளக்குகள் தயாரிப்பு பணிகளில் தொழிலாளர்கள் ஆர்வத்துடன் ஈடுபட்டாலும் சில இடையூறுகள் ஏற்படத்தான் செய்கின்றன. சமீபத்தில் பெய்த தொடர் மழையால் எடப்பாடி சுற்று வட்டாரத்தில் உள்ள ஏரி, குளம், குட்டைகள் நிரம்பின. இதனால் அகல் விளக்குகள் தயாரிக்க தேவையான மண் கிடைப்பதில் சிக்கல் எழுந்துள்ளது. ஆனாலும் கூடுதலாக செலவு செய்து மண் வாங்கும் தொழிலாளர்கள் விளக்குகளை தயாரித்து வருகின்றனர். ஏரியில் போதுமான அளவு களிமண் எடுக்க அரசு அனுமதிக்க வேண்டும், மின்சாரத்திற்கு மானியம் வழங்க வேண்டும் என மண்பாண்ட தொழிலாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
அந்த கார்த்திகை மாதம் மட்டும்தான் நாங்கள் நாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு விளக்கு போகிறதில்ல. போன வருஷத்தோட இந்த வருஷம் ரொம்ப கம்மியாக தான் போயிட்டு இருக்குது. அது இல்லாமல் எங்களுக்கு வந்து கரண்ட் யூனிட்டும் வந்து எங்களுக்கு கவர்மெண்ட் வந்து மானியம் பண்ணி கொடுக்கணும். அதுவும் எங்களுக்கு அது ரொம்ப முக்கியம். அது இல்லாமல் மண் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வருஷத்துக்கு ஒரு டைம் தான் கிடைக்கிறத தவிர எங்களுக்கு எதிர்பார்த்தறப்ப கிடைக்க மாட்டேங்குது. நாங்கள் அதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறோம். அது கவர்மெண்ட் எங்களுக்கு ஏதாச்சும் பார்த்து பண்ணால் பரவாயில்ல.
கார்த்திகை தீபத்தையொட்டி அகல் விளக்குகள் தயாரிக்கும் தொழிலாளர்கள் தங்கள் வாழ்க்கையும் அகல் விளக்கு போல ஒளிர வேண்டும் என காத்திருக்கின்றனர். அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதும் அவர்களின் வேண்டுகோளாக இருக்கிறது.
Thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.